கலித்தொகை மருத கலி யார் இவன்? எம் கூந்தல் கொள்வான்? இதுவும் ஓர் ஊராண்மைக்கு ஒத்த படிறு உடைத்து எம் மனை வாரல் நீ வந்தாங்கே மாறு என் இவை ஓர் உயிர் புள்ளின் இரு தலையுள் ஒன்று போர் எதிர்ந்தற்றாப் புலவள். நீ கூறின் என் ஆர் உயிர் நிற்கும் ஆறு யாது ஏ? தெளிந்தேம் யாம் காயாதி எல்லாம் வல் எல்லா பெருங் காட்டுக் கொற்றிக்குப் பேய் நொடித்தாங்கு வருந்தல் நின் வஞ்சம் உரைத்து. மருந்து இன்று மன்னவன் சீரின் தவறு உண்டோ? நீ நயந்த இன்னை தீதோ இலேன் மான மறந்து உள்ளா நாணிலிக்கு இப்போர்ப்புறம் சாய்ந்து காண்டைப்பாய் நெஞ்சே. உழந்து இவனைப் பொய்ப்ப விடயம் என நெருங்கின் தப்பினேன் என்று அடி சேர்தலும் உண்டு. அவன் யார்? என் கூந்தலைப் பற்றுபவன் யார்? இதுவும் இந்த புருஷர்களுக்கு உரிய ஒரு வஞ்சகமான செயல்தான். என் வீட்டுக்கு வராதே, நீ வந்த வழியே திரும்பி போ. என்ன இவை? ஒரே உடலைக் கொண்ட பறவையின் இரு தலைகளும் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவது போல நீ கோபம் கொள்கிறாயே. நீ இப்படி பேசினால் என் விலை மதிப்பற்ற உயிர் எப்படி நிலைத்திருக்கும்? நான் புரிந்து கொண்டேன். கோபப்படாதே, எல்லாவற்றிலும் வல்லவளே. பெரிய காட்டில் உள்ள கொற்றவை பேயை பார்த்து பேய் பழி சொல்வது போல உன் வஞ்சகமான குற்றச்சாட்டுகளைச் சொல்லி வருந்தாதே. தவறே இல்லாத ஒரு விஷயத்திற்கு மன்னன் கோபம் கொண்டால் அது குற்றமாகுமா? நான் விரும்பிய இனிய புன்னகை கொண்டவளே, நான் எந்த குற்றமும் செய்யவில்லை. முழுக்க மறந்து என்னை நினைக்காத இந்த வெட்கங்கெட்டவனுடன் நடக்கும் இந்த போரில் என் நெஞ்சே நீ பின்வாங்கி விடுவாய். ஆனால் இவனுடைய பொய்களை ஏற்க மாட்டேன் என்று உறுதியாக எதிர்த்து நின்றால் நான் தவறு செய்துவிட்டேன் என்று சொல்லி என் காலில் வந்து விழுவதும் உண்டு. சுருக்கம்: ஒரு பெண் தன் காதலன் மீது துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டி கோபத்துடன் அவன் விலகிப் போகச் சொல்கிறாள். ஆனால் அவன் தன் குற்றமற்ற தன்மையை வலியுறுத்தி அவளைச் சமாதானப்படுத்த முயல்கிறான். இறுதியாக அந்த பெண் தன்னுடைய கோபத்தை உறுதியாக வெளிப்படுத்தினால் அவன் தனது தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்பான் என்ற அவன் இயல்பை உணர்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.